அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத பத்தாம் இடம் சார்ந்து பலன்களை ஆராய இருக்கிறோம். லக்னம் முதலிடம், அடுத்து இரண்டாம் இடம், இப்படி கடிகார நேர்ச்சுற்றில் எண்ணி வரும்போது பத்தாவதாக வரக்கூடிய இடம் பத்தாம் இடம். அது நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பிற்கு பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லாத ஒரு ஜாதகம். அடுத்து பத்தாம் இடத்திற்கு கிரக பார்வையும் கிடையாது. கிரகம் இல்லை என்றால் கிரக பார்வை என்று ஒன்று இருக்கிறதா? ஆமாம், ஜோதிட விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும் பத்தாம் இடத்திற்கு ஏழாம் இடமான, அதாவது லக்னத்திற்கு நான்காம் இடம், லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக அந்த பத்தாம் இடத்தை பார்வை செய்துவிடும். இந்த கிரக பார்வைகளை பொறுத்தவரை அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கிறது. செவ்வாய், குரு, சனி ஆகிய கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகள் இருக்கின்றன. செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை, எட்டாம் பார்வை, குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வை, பத்தாம் பார்வை. ஆக லக்கணத்திற்கு நாலாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக இந்த பத்தாம் இடத்தை பார்த்துவிடும். ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்று உதாரண ஜாதகத்தில் முடிவு செய்து கொள்ளுங்கள். தற்போது இந்த நான்காம் இடத்தில் கிரகம் இருந்தால்தான் ஏழாம் பார்வையாக பார்க்கும். தற்போது இந்த நான்காம் இடத்திலும் கிரகம் இல்லை என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். அங்கு கிரகம் இல்லை, அதனால் ஏழாம் பார்வையால் இந்த பத்தாம் இடத்தை பார்வை செய்யவில்லை. சனி, செவ்வாய், குரு ஆகிய கிரகங்களும் தங்களுடைய சிறப்பு பார்வைகளாலும் இந்த பத்தாம் இடத்தை பார்வை செய்யவில்லை. இந்த நிலையில்தான் கிரகம் இல்லாத, நேரடியாக ஏழாம் பார்வை இல்லாத, மற்ற கிரகங்களின் சிறப்பு பார்வைகளும் இல்லாத ஒரு நிலையில்தான் இந்த பத்தாம் இடம் சுத்தமாக இருக்கின்றது. கிரகம் இல்லாமலும் கிரக பார்வை இல்லாமலும் இருக்கின்றது என்ற முடிவுக்கு வர வேண்டும். தற்போது இந்த முடிவுக்கு வந்தாகிவிட்டது. இப்போ கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை, அதனால் என்ன பலன் நடக்கும்? இதுதான் நம்முடைய ஆய்வின் நோக்கமாகும். ஜோதிட விதிகளில் இந்த பத்தாம் இடத்தில் சுப கிரகம் இருந்தால் சுப பலன் உண்டாகும், நடைமுறைக்கு வரும். அசுப கிரகங்கள் இருந்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். அதே போல இந்த பத்தாம் இடத்தை சுப கிரகம் பார்த்தால் சுப பலன் நடைமுறைக்கு வரும், அசுப கிரகம் பார்த்தால் கெடு பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஆனால் நாம் அதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், அது சார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். பத்தாம் இடத்தில் கிரகமே கிடையாது, பத்தாம் இடத்தில் கிரக பார்வையும் கிடையாது, என்ன பலன் நடக்கும் என்பது சார்ந்து ஒரு ஆய்வு. என்னுடைய இருபது ஆண்டுகால அனுபவத்தில் இந்த பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும், பத்தாம் இடத்தை கிரகம் பார்வை செய்யவில்லை என்றாலும் தோஷ பலன்கள் தான் நடைமுறைக்கு வரும். ஆமாம், பத்தாம் இடத்தில் ஒரு அசுப கிரகம் இருந்தால் எப்படி கெடுபலன் நடைமுறைக்கு வருமோ அதுபோலதான் இந்த பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை என்றாலும், கிரக பார்வை இல்லை என்றாலும் கெடுபலன் நடைமுறைக்கு வந்திருக்கிறது, அனுபவத்தில் இருக்கிறது. ஆக இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த கெடுபலன்களை பொறுத்தவரை, நற்பலன்களை பொறுத்தவரையும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய தச ஆண்டுகள் அல்லது அந்த கிரகத்தினுடைய புத்தி ஆண்டுகள் கால அளவு அல்லது அந்த கிரகத்தினுடைய அந்தர கால அளவு, அந்த கணக்கீட்டின்படி நல்லதோ கெடுதலோ ஒரு குறிப்பிட்ட காலம் என்று ஒரு மாதமோ அல்லது வருட கணக்கிலோ முடிவுக்கு வந்துவிட முடியும். நஷ்டமோ கஷ்டமோ நல்லதோ கெட்டதோ இவ்வளவு காலம்தான் நடக்கும் அப்படின்று. அது கிரகமும் கிரக பார்வையும் இருந்தால். ஆனால் இங்குதான் கிரகமும் இல்லை, கிரக பார்வையும் இல்லை. இதனால் என்ன மாதிரியான விளைவு? ஆயுள் முழுக்க, வாழ்நாள் முழுக்க அந்த பத்தாம் இடம் சார்ந்த தோஷங்கள் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். தற்போது புரிகிறது அல்லவா? ஒரு கிரகம் சார்ந்த தசா புத்தி அந்தரங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன.
அதன் அடிப்படையில் காலக்கணக்கை நாம் முடிவு செய்துவிட முடியும். இங்கு அந்த காலக்கணக்கை முடிவு செய்வதற்கு கிரகங்களே கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது இந்த பத்தாம் இடத்தில். இது மிக அபாயகரமான ஒரு தோஷமாகும். யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு பத்தில் கிரகம் இல்லையோ, கிரக பார்வை இல்லையோ, அவர்களெல்லாம் தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு அவசரமாக அவசியமாக பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த அவசரம் அவசியம் என்பது எவ்வளவு முக்கியமான வார்த்தை, வார்த்தை பிரயோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். ஜீவனம் என்பது வாழ்க்கை, வாழ்வியல். அடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட ஸ்தானம். தொழில் செய்ய வேண்டும், சம்பாதிக்க வேண்டும், சாப்பிட வேண்டும். விவாகரத்திலே ஜீவனாம்சம் என்று சொல்வார்கள் அல்லவா? ஜீவனாம்சம் என்பது உணவு, உடை, இருப்பிடம் ஆக மூன்றும் சேர்ந்ததுதான் ஜீவனாம்சம். உணவு, உடை, இருப்பிடம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்கு ஜீவனஸ்தானம் சிறப்பாக இருக்க வேண்டும். உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று சொல்வார்கள். நல்லதொரு வேலையில் அமர வேண்டும், கௌரவமான ஒரு வேலையில். எந்த வேலையை பொறுத்தும் கௌரவம்தான், ஆனால் தண்டனைக்குரிய வேலையாக இருந்து விடக்கூடாது. கௌரவத்துக்குட்பட்ட ஒரு வேலையாக அந்த வேலையை செய்வதில் ஒரு பெருமிதம் இருக்க வேண்டும். நான் இந்த வேலையை செய்கிறேன் என்று அந்த வேலை சார்ந்த ஒரு பெருமிதம் இருக்க வேண்டும். சங்கடப்பட்டு கொண்டே ஒரு வேலைக்கு செல்லக்கூடாது. எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் ஈடுபாடு இருக்க வேண்டும், பெருமிதம் இருக்க வேண்டும், அதனால் முன்னேற்றம் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு சரியான ஒரு வேலை. ஆக அந்த பத்தாம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் ஒரு கிரகம் சிறப்பாக இருந்தால் வேலை சார்ந்த பெருமை இருக்கும், தகுதி உயர்வு இருக்கும், தகுதி சார்ந்த முன்னேற்றங்களையும் வருமானம் சார்ந்த முன்னேற்றங்களையும் அனுபவிக்க முடியும். பலவீனப்பட்டிருந்தால் ஆரம்ப நிலை வேலையே கிடைக்காமல் அலையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அல்லது அடிக்கடி தொழில் சார்ந்த வேலை சார்ந்த இடமாற்றங்கள் உண்டு பண்ணிவிடும். நாம் என்ன வேலை செய்கிறோம் என்று அடையாளப்படுத்த முடியாமலேயே இந்த ஒரு இரண்டு வருடம் ஒரு வேலை, அடுத்த ஒரு ஆறு மாதம் வேறு ஒரு வேலை, அடுத்து ஒரு ஒரு வருடம் வேறு ஒரு வேலை, இப்படி அடிக்கடி மாத கணக்கில் வருடக்கணக்கில் அடிக்கடி வேலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதனால் ஒரு கட்டத்தில் எந்த வேலைக்குமே இவர் லாயக்கு இல்லை என்ற ஒரு பிளாக் மார்க், கரும்புள்ளி அவர் மேல் பதியப்பட்டுவிடும். அந்த அளவிற்கு பாதிப்பு தரக்கூடிய ஒரு விஷயம் பத்தாம் இடத்தில் அசுப கிரகம் இருந்தால். இந்த வேலைக்கெல்லாம் இவர் லாயக்கப்பட மாட்டார் என்று சொல்வது போல எந்த வேலைக்கு பிரயோஜனம் இல்லாத நபராக மாறிவிடக்கூடும். சில பேர் அதிபுத்திசாலிகளாக இருப்பார்கள். படிப்பிலெல்லாம் பார்த்தால் மிகவும் முதல் தர மாணவர்களாக தேறி வந்திருப்பார்கள். ஆனால் வேலையை பொறுத்தவரை வேலை கிடைக்காமல் அல்லல் படுவார்கள். ஏனெனில் அவருடைய பத்தாம் ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும். கல்வி ஸ்தானம் சிறப்பாக இருந்திருக்கும், பத்தாம் ஸ்தானம் தொழில் ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும். வேலையை கிடைக்காமல் அலைந்து திரிவார்கள். சில பேர் கௌரவத்துக்குட்பட்டு நாம் படித்ததற்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என்று வேலையை செய்யாமல் இருந்து விடுவார்கள். இப்படி வேலை சார்ந்த யோகங்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்தில் சுபகிரகம் இருந்து அல்லது சுபகிரக பார்வை இருந்தால் யோகம் உண்டாகும். வேலை சார்ந்த தோஷம் அனைத்திற்கும் பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். கிரகம் இருப்பது ரீதியாக அல்லது கிரக பார்வை ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கும். இது தற்போது தெளிவாக தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கிரகமே இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்பதை, அதனால் தோஷங்கள் தான் உண்டாகும். இந்த தோஷங்கள் என்பது ஒரு அசுப கிரகங்கள் இருந்தால் என்ன தோஷம் உண்டாகுமோ அது போலதான் அதற்கு இணையான பலன்களை நடைமுறைக்கு வரும். இப்போ இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஜோதிட நூல்கள் சொல்லப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஓலைச்சுவடிகள் முதற்கொண்டு தற்கால ஜோதிட நூல்கள் வரை இந்த கோணத்தில் யாரும் இதற்கான பலன்கள் சொல்லவில்லை. கிரகமில்லாத பத்தாம் வீடு, கிரக பார்வை இல்லாத பத்தாம் வீடு என்று யாரும் சொல்ல, ஓலைச்சுவடி காலம் முதல் கொண்டு சொல்கிறேன். தற்கால புதிய புதிய ஜோதிடர்களுடைய பதிப்புகள் மூலமும் சொல்கிறேன். யாரும் இதுவரை இது சார்ந்த அனுபவம் கிடையாது, அணுகவில்லை, பதிவு செய்யவில்லை. அடுத்து பரிகாரமும் பரிந்துரை செய்யவில்லை. தற்போது நாம் இந்த கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாததால் தோஷம் உண்டாகும் என்று ஒரு முடிவுக்கு வருகிறோம். என்னுடைய இருபது ஆண்டு கால அனுபவத்தில் முடிவுக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் அதுக்கான பரிகாரமும் பரிந்துரை செய்கிறோம். இந்த பரிகாரம் என்பது இந்த ஜீவனஸ்தானம் சார்ந்த நற்பலன்களை அனுபவித்துக் கொள்வதற்கு, உடனடியாக வேலை கிடைப்பதற்கு, கிடைக்கிற வேலை உங்களுக்கு விருப்பப்பட்ட வேலையாக அமைவதற்கு, விருப்பமான வேலை கிடைப்பதற்கு, விருப்பமான இடத்தில் வேலை செய்வதற்கு, தொழில் சார்ந்த அனுகூலங்கள் சிறப்பாக அமைப்பதற்கு, சுய தொழில் சிறப்பாக அமைவதற்கு, தினசரி வருமானம் சார்ந்த தொழில் சிறப்பாக அமைவதற்கு, காலை மாலை நேர தொழில் சிறப்பாக அமைவதற்கு, இரவு நேர தொழில் சிறப்பாக அமைவதற்கு, உள்நாட்டு தொழில், உள்ளூர் தொழில், பரம்பரை தொழில், வெளிநாட்டு தொழில், இப்படி அனைத்து வகை தொழில்களும் ஒரு ஜாதகருக்கு வந்து தொழில் இல்லாமல் வாழ முடியாது. ஏதோ ஒரு வகையில் அவர் தொழில் செய்தாக வேண்டும். அதனால இந்த பன்னிரெண்டு வீடுகள் முக்கியமானதாக இந்த தொழில் ஸ்தானமும் இடம்பெற்றிருக்கிறது. ஜீவனஸ்தானத்தில் கிரகம் இல்லை, கிரக பார்வையும் இல்லை என்றால் பாக்கி பதினோரு இடங்களை வைத்து ஒருவர் வாழ்ந்துவிட முடியாது. இந்த பத்தாம் இடத்தை சேர்த்து தான் பலன்கள் வரும். நீங்கள் பதினோரு இடங்களை வைத்துக்கொண்டு அதில் உள்ள யோகங்களை வைத்துக்கொண்டு வாழ்ந்து விடலாம் என்றால் வாழ முடியும். ஆனால் வேலை இல்லாதவராக உங்களை அடையாளம் காண்பார்கள். வேலை வெட்டி இல்லாதவர் என்று உங்களுக்கு ஒரு அடையாள பேர் வந்துவிடும். இதுதான் தோஷம். எப்படி யோகம் வேலை செய்கிறதோ, உங்களை அடையாளப்படுத்துகிறதோ, ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்காருப்பா, இவர் வேலைக்கு போனாலும் இவர் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒருவர் சொல்லுவார். இன்னொருவர் இவர் வந்து அப்பா அம்மா சொத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார், தனிப்பட்ட தகுதி எதுவும் கிடையாது, வேலை வெட்டி இல்லாதவர் என்று பேசுவார். உங்களை முன்னாடும் பேச முடியும், உங்களை புறம்பேசியும் தெரிய தெரிய முடியும். ஆக அந்த வேலை இல்லை என்பதற்காகவும் உங்களுக்கான ஒரு அடையாள பேர் வந்தே ஆகும். அதை தவிர்க்க வேண்டும். உத்தியோகம் புருஷ லட்சணம் என்பது போல சரியான வேலை கிடைக்க வேண்டும், விருப்பப்பட்ட வேலை கிடைக்க வேண்டும், வேலை ரீதியாக தகுதி உயர்வாக இருக்க வேண்டும். சில பேர் தகுதி உயர்வே இல்லாத வேலையில் சேர்ந்து விடுவார்கள், இருக்கிறது, அனுபவத்தில் இருக்கிறது. சில பேர் தகுதி உயர்வு வந்தாலும் எனக்கு தகுதி உயர்வு வேண்டாம் என்று இந்த நிலையே போதும், இந்த தொழிலில் இந்த வேலையில் இந்த தகுதியே போதும் எனக்கு என்று ஏதோ ஒரு வகையில் பதவி உயர்வு வேண்டாம் என்று எழுதி கொடுத்து விடுவார்கள். இதுவும் இந்த பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத தோஷத்துக்கு உட்பட்டது தான். சில பேர் அந்த பணி மூப்பு காலம் என்று சொல்கிறோம் அல்லவா, பணி மூப்பு காலம் வரை இறுதி நாள் வரை வேலை செய்யாமல் இடையிலேயே நின்று விடுவார்கள். பணி நீக்கம், பணி இடை நீக்கம், விஆர்எஸ், இப்படி பல வகையான தோஷங்கள். இந்த விஆர்எஸ் என்பது யோகத்துக்கும் இருக்கிறது, தோஷத்துக்கும் இருக்கிறது. இந்த பணி நீக்கம், பணி இடை நீக்கம்லாம் தோஷத்துக்கு உட்பட்டதுதான் வருகிறது. ஆக அத்தனை வகை தோஷங்களையும் நீக்கி யோகங்களை அனுபவிப்பதற்கு இந்த பத்தாம் இடம் சார்ந்த ஒரு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடம் சார்ந்த பரிகாரம் என்பது இஷ்ட தெய்வ வழிபாடு. உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடித்திருக்கிறதோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரே ஒரு தெய்வத்தை மட்டும் பிடித்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வம், குறைந்தபட்சம் இரண்டு தெய்வமாவது உங்களுக்கு பிடித்திருக்கும். விநாயகரை பிடித்திருக்கும் என்றால் அடுத்து முருகனையோ அடுத்து பெருமாளையோ ஏதோ ஒரு தெய்வத்தை வேறொரு கோணத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும். அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு. இஷ்ட தெய்வம் என்றால் நீங்கள் ஒரு தெய்வத்தை மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்களே உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கும். விநாயகரிடம் சென்று ஒரு வேண்டுதல் வைத்திருந்தால் அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். அடுத்து முருகப்பெருமானிடம் சென்று வேண்டுதல் வைத்திருந்தால் அதுவும் நிறைவேறி இருக்கும். ஆக ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்களைத்தான் நான் இங்கு இஷ்ட தெய்வம் என்று சொல்கிறேன். ஒரே தெய்வத்தோடு நிறுத்திவிடக்கூடாது. ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு இஷ்ட தெய்வங்களை இன்று ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், அல்லது நாளை ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ளலாம், நாளை மறுநாள் வேறொரு தெய்வத்தை கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆக தினசரி இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இல்லை இல்லை எனக்கு ஒரே தெய்வம் தாங்க, இவர் தவிர நான் எந்த சாமியும் கும்பிட்றது கிடையாது, எந்த சன்னதிக்கும் போகிறது கிடையாது அப்படின்னா நீங்கள் அதிதீவிர இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்காரராக உங்களை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படிப்பட்டவங்களும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், தினசரி வழிபாடு செய்யணும். என்னுடைய இஷ்ட தெய்வம் இங்கே பக்கத்தில் கிடையாதுங்க, வெளியூரில் இருக்கிறாரு, தொலை தூரத்தில் இருக்கிறாரு, பயணமே ஒன்று ரெண்டு நாளைக்கு மேலே தான் பயணம் செய்யணும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கலாம், எங்கேயோ தொலை தூரத்தில் கூட இருக்கலாம். அந்த இஷ்ட தெய்வங்கிறது உங்களுடைய குலதெய்வமாக கூட இருக்கலாம். இந்த குலதெய்வத்தின் தாண்டி ஒரு தெய்வத்தை மேலே விரும்புகிறோம் அப்படிங்கிறது தான் இஷ்ட தெய்வம்ன்றது. அதுவும் தொலை தூரத்தில் கூட இருக்கலாம். அப்படி தொலை தூரத்தில் இருக்குன்னா நீங்கள் மானசீக வழிபாடு செய்து கொள்ளணும். மானசீக வழிபாடு நீங்கள் இருந்த இடத்துலேருந்து அந்த தெய்வத்தை அங்கே வழிபாடு செய்த மாதிரி நீங்கள் மனசில் நினச்சிக்கிறதா மானசீக வழிபாடு என்பது. அந்த மானசீக வழிபாட்டு செஞ்சுக்கலாம். அடுத்து அந்த தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆலய தெய்வத்தினுடைய நிழற்படத்தை வாங்கி பூஜையில் வச்சுக்கலாம். அலுவலகத்திலேயோ இல்லை பூஜையிலையோ வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த தெய்வத்தினுடைய சிந்தனையில் தினந்தோறும் இருக்கணும். அதான் இஷ்ட தெய்வ வழிபாடு. இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு பத்தாம் இடத்தில் கிரகமில்லாத கிரக பார்வை இல்லாத தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.